வணக்கம், மீண்டும் உங்கள் குடந்தை ஆதி. இப்போ ஏன் இந்த பதிவு போட்டிருக்கேன்னாக்கா, அதாவது யாருக்காக போடுறேன் அப்படின்னாக்கா, விஜயோடைய ரசிகர்களுக்காக போடுறேன். பொதுவாக இதை விஜயோட ரசிகர்கள்னு மட்டும் சொல்லிட முடியாது, பொதுவாகவே சினிமா ரசிகர்கள்னு சொல்லலாம். ஆனால் ஏன் விஜயோட ரசிகர்கள் அப்படின்ட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன்னாக்கா, மற்ற நடிகர்களை காட்டிலும் விஜய்க்கு தான் ரொம்ப தீவிரமான வெறி பிடிச்ச ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த பதிவு. என்னென்னா, நம்ம விஜயை எப்படி தெரியும் எல்லாத்துக்கும்? சினிமாவில் நடித்தார், அதன் மூலமாக தான் தெரியும் இல்லையா? சினிமாவில் ஒரு நடிக்க வரலன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. விஜய் மட்டும் இல்லை, விக்ரம், சூர்யா, இந்த திரை கலைஞர்கள் எல்லாரையுமே சினிமாவில் நடித்ததுனால தான் தெரியும், மற்றபடி தெரிஞ்சிருக்காது. ஆரம்பத்தில் பல படங்கள் வந்து பிளாப் கொடுத்துக்கிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் சில படங்கள் வெற்றி அடைஞ்சு மேலும் மேலும் கொஞ்சம் சில தோல்விகளை சந்தித்தாலும் அடுத்தடுத்த வெற்றிகள் வந்து தூக்கிட்டு போணுச்சு. அந்த மாதிரி சில படங்களுடைய குறிப்பு சொல்கிறேன். பூவே உனக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்துச்சு, இயக்குனர் விக்ரமன். லவ் டுடே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இயக்குனர் பாலசேகரன் இயக்குனார். காதலுக்கு மரியாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் டைரக்டர் ஃபாசில் இயக்குனார். அதான் நம்ம ப பகத் ஃபாசிலுடைய அப்பா, நடிகர் அவருடைய அப்பா. துள்ளாத மனமும் துள்ளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் எழில் இயக்குனார். குஷி ரெண்டாயிரத்தில் இயக்குனர் எஸ் ஜே சூர்யா இயக்குனார். ஃப்ரெண்ட்ஸு ரெண்டாயிரத்தி ஒன்றில் சித்திக் சார் இயக்குனார். திருமலை ரெண்டாயிரத்தி மூணில் இயக்குனர் ரமணா இயக்குனார். கில்லி ரெண்டாயிரத்தி நாலில் இயக்குனர் தரணி இயக்குனார். போக்கிரி ரெண்டாயிரத்தி ஏழில் பிரபுதேவா இயக்குனார். துப்பாக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏஆர் முருகதாஸ் இயக்குனார். கத்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் அதே ஏஆர் முருகதாஸ் தான் அந்த படத்தையும் இயக்குனார். இந்த படங்கள் தான் விஜயை ஒரு ஒரு லெவலுக்கு தூக்கிட்டு போணுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்த படங்கள்லாம் பெரிய மாஸ்க் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். இதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு அவருடைய மாசு பீரியட் ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த ரசிகர்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பெரிய நோய் ஒன்று இருக்குது. அந்த நோய்க்கு ஒரு விஞ்ஞானி, ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த மருந்தை கடை வச்சு ஒருத்தர் விற்கிறார். இப்போ நீ பாராட்டு விழா நடத்தணும்னா மருந்தை கண்டுபிடிச்சவருக்கு பாராட்டு விழா நடத்துவியா, இல்லை கடை வச்சு வியாபாரம் பண்ணுறாரு அவருக்கு பாராட்டு விழா நடத்துவியா? அந்த மருந்தை கண்டுபிடிச்சவருக்கு தானே பாராட்டு விழா நடத்துவோம். அது போல் இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ இந்த பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, இதில் எல்லாத்துலேயும் விஜய் நடித்தார் இல்லையா? அதில் எல்லாம் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸும் விஜயோட கேரக்டரா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? விஜயோட கேரக்டரா அது? ஒவ்வொரு படத்துலையும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? துப்பாக்கி, கத்தி, வெரைட்டி வெரைட்டியாக ஒரு கேரக்டர்.
அப்போ அது எல்லாம் யா யாருடைய கேரக்டர் இதெல்லாம்? அதாவது ஒரு இயக்குனர் அவர் அவருக்கு மனசில் ஒரு கதை உருவாகுது இல்லையா, அந்த கதைக்கு ஒரு நாயகன் உள்ளுக்குள்ள இருப்பான். அந்த நாயகன் அவரால் வெளியில கொண்டு வர முடியாது, சொல்லத்தான் முடியும், உங்களுக்கு காட்ட முடியாது. அப்ப அதை காட்டணும் அப்படின்னா அவர் மனசுல உள்ள அந்த நாயகனுக்கு ஒரு தோல் போத்தணும். அந்த தோல் தான் விஜய். அந்த காதலுக்கு மரியாதை இல்லை அந்த ஹீரோவுக்கு மேல, அந்த ஹீரோ அந்த டைரக்டருக்கு இருந்த மனசுல இருந்த அந்த ஹீரோ இருக்கிறார்ல, அவருக்கு போத்தப்பட்ட தோல் தான் விஜய். லவ் டுடேல அந்த கேரக்டருக்கு போத்தப்பட்ட தோல் தான் விஜய். நீங்க அதை அந்த கேரக்டரை பார்க்காம அப்படியே இதுவாக பார்க்குறீங்க, ஒரு இதுதான் உண்மை இவருதான்ற மாதிரி பார்க்குறீங்க. அது எந்த அளவு நியாயமாக இருக்க முடியும்? ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டரு, அது எல்லாமே ஒவ்வொரு இயக்குநர்களுடைய மனசில் இருக்கிற கேரக்டரு. அந்த கேரக்டருக்கு இவரும் இவருடைய உடம்பை கொடுக்குறாரு. இவர் உடம்பை கொடுக்குறப்ப கூட இவர் இண்டிவிஜுவலாக எதையுமே கொடுக்கறது இல்லை. எல்லாத்தையுமே அந்த இயக்குனர் டீம் எப்படி பிளான் பண்ணாங்களோ அப்படி தான் கொடுக்குறாரு. அதாவது இவர் ஒரு டயலாக் பேசுகிறாரு, எல்லாம் கை தட்டுறீங்க, கொண்டாட வேண்டியது தான். ஆனால் அந்த டைலாக்கை இவராக வீட்டில் உட்காந்து எழுதிட்டு வந்தார் இல்லை, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவன் கடைநிலை அசிஸ்டன்ட் டைரக்டராக கூட இருந்திருப்பான், அவன் எழுதிட்டு வந்திருப்பான். ஒரு டீமே உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி அவங்க எழுதி இப்படி பேசுங்க, இந்த மாடுலேஷனில் பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பேசினவங்க தான் எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லாருமே. அப்படி ஒருத்தன் ஒவ்வொருத்தவங்களுடைய உழைப்பத்தான் அவங்க இங்கே வந்து வெளிப்படுத்தினாங்க, இண்டிவிஜுவலாக எதுவுமே வெளிப்படுத்தலை. இப்போ விஜயோட ரசிகர் ரசிகர்கள் உடனே கொடி பிடிக்க வந்துருவாங்க. என்னன்னாக்கா, அந்த இயக்குநர்களுக்கு உருவான அந்த உருவத்துக்கு எங்கள் தலைவர் தானே தேவைப்பட்டுச்சு, அதனால தானே படம் ஹிட் ஆனிச்சு அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்படி உங்கள் தலைவர் நடித்தா தான் ஹிட் ஆகும் அப்படின்னா உங்கள் தலைவர் நடித்த எந்த படமும் தோற்றுருக்கக்கூடாது, எல்லா படமும் ஹிட் ஆகியிருந்திருக்கணும். ஒரு படம் ஹிட் ஆகுதுன்னாக்க ஒரு நல்ல கதை, அந்த கதை சிறந்த வகையில் திரை திரைக்கதையாக அமைக்கப்பட்டிருக்கணும். அதுக்கடுத்து சிறப்பான முறையில் அந்த மேக்கிங் வந்திருக்கணும். இது மூணும் தான் ஒரு நல்ல படத்தை உருவாக்கணும். அந்த அதுக்கு மேற்பட்டு இந்த இந்த பாப்புலரான விஜய், விக்ரம், இந்த சூர்யா அந்த மாதிரியான நடிகர்கள் ஏன் தேவைப்படுறாங்க அப்படின்னாக்க, அந்த முதல் நாள் கூட்டத்தை உள்ளே கொண்டு வர்றதுக்கு அந்த ஒரு விழா போல் அவங்கெல்லாம் நடித்தா ஒரு விழா போல் இருக்கும், அதுக்குத்தானே தவிர அப்படி முதல் நாள் வந்துட்டு அதுக்கு பிறகு அற்று ஃப்ளாப்பான நிறைய படங்கள் இருக்குது. இதை இந்த ரசிகர்கள் நிறையா சந்திச்சு இருந்திருப்பாங்க. சரி, நல்ல நடனம் ஆடினார் அவர், இண்டிவிஜுவல் ஆடினாரா?
அவருக்கு ஒரு மாஸ்டர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த அவர் நடனத்தில் நானும் ரசிப்பேன். அவருக்கு ஒரு மாஸ்டர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, அதை ஆடுவார். அப்போ அவர் அந்த நடன ஸ்டெப்பு கூட ஒரு மாஸ்டரோட மைண்டில் இருந்தது தான். சரி, நல்லா ஃபைட் பண்ணார். அவர் ஃபைட் பண்ணாரா? அவருக்கு ஒரு மாஸ்டர் வந்து அந்த ஃபைட்டை சொல்லி கொடுத்தாரு. அந்த ஃபைட்டை கூட அவர் மனசில் முதல்ல பிளான் பண்ணி சொல்லி கொடுப்பாரு. இந்த இடத்துல இவன் அடி வாங்கணும், இந்த இடத்துல இவன் அடி வாங்கணும், இந்த இடத்துல ஹீரோ அடி வாங்கணும், அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு இந்த மாசு வரணும். அந்த ஃபைட்டில் கூட அந்த அடிபடுற இடத்துலலாம் ஹீரோ அடிபட்டு இருக்க மாட்டார், அந்த டூப்புங்க தான் அடிபடுவாங்க. ஹீரோ அதுக்கப்புறம் அடிபட்ட மாதிரி சாயத்தை பூசிட்டு வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்து நிற்பார். இதெல்லாம் நான் சொல்லித்தான் உங்களுக்கெல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லை, நீங்களே யோசிப்பீங்க. பாடுறாரு, இந்த இவருக்கு எப்படி எல்லாத்தையும் கற்றுக்கிட்ட திறமை இருந்துச்சோ அந்த மாதிரி பாடல்லையும் இவருக்கு ஒரு திறமை, பாடினார். அந்த திறமையை பயன்படுத்திக்கிட்டாங்க சில இயக்குனர், சில மியூசிக் டைரக்டர். அந்த மாதிரி இந்த திரைக்கலைஞன் என்பவன் இன்னொருத்தவங்களுடைய கற்பனை வடிவம். அதை ரியலாக இவர்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, அப்படிதான் நினச்சிக்கிறீங்க. ரசிங்க, கொண்டாடுங்க, போங்க. கடவுளாக பார்க்காதீங்க, உங்கள் தலைவனை பார்க்காதீங்க. அதுக்கு எந்த தகுதியும் எந்த நடிகனுக்கும் இருக்காது. ஒரு தலைவனாக ஆகுறதுக்கான தகுதி எந்த நடிகனுக்கும் இருந்தா இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். இருந்துச்சுன்னா அவங்க பின்னாடி எல்லாருமே போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை, இந்த காலகட்டத்தில் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த சொகுசாக வாழ்ந்து வளர்ந்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் இருக்காது. இதெல்லாம் எப்போ நீங்கள் உணர்வீங்கன்னு தெரியல. இந்த ரசிகர்கள் ரசிகர்கள்லாம் முதல்ல அதை உணருங்க. நீங்கள் ரசிகராக இருக்கிறதுல எந்த குறையும் கிடையாது, தப்பும் கிடையாது. ஆனால் தலைவராக ஏற்றுக்கிறீங்க பார்த்தியா, அங்கே தான் பிரச்சனை. இதான் என்ன கேட்குறேன், நீ தலைவனாவு, உன்னை யார் தடுக்க போறா? இன்னும் சொல்ல போனால் இந்த ரசிகர்கள்ட்ட ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்டெல்லாம் நீ கம்பேர் பண்ணி பாரு விஜய்கிட்ட, விஜய்க்கு அந்த டேலண்ட் இருக்காது. ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று இருக்கும். விஜய்க்கு அந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. cinema துறையில் அவர் நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா நடிப்பார், பாட்டு பாடுவார். இந்த டேலண்ட் அவர்கிட்ட. இதை தாண்டின டே டேலண்டட் வந்து நம்ம ரசிகர்கள்ட்ட இருக்கும். அவங்களோட கம்பேர் பண்ணால் விஜயில் சும்மா ஒன்றுமே இல்லை. நான் சும்மான்னு சொல்கிறது இந்த அரசியலுக்கு அவர் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் யோசிங்க. உங்களை விட எந்த நடிகரும் பெரிய ஆள் கிடையாது. முதல்ல நம்ம பெரிய ஆள், ஏன்னா அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. ம பக்கத்து ஸ்டேட்டில் இந்த மனோநிலையில் இருக்கிறாங்க, கேரளாவில் இந்த மனோநிலையில் இருக்கிறாங்க. ஆனால் பல விஷயத்தில் புத்திசாலி மான மாநிலம்னு பேர் எடுத்த நம்ம தமிழ்நாடு மட்டும் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. எல்லாரும் பாருங்கள், இப்போ நடக்கிறதெல்லாம் கூர்ந்து கவனிங்க, கண்மூடித்தனமாக ஆதரிக்காதீங்க. ஏன்னா பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். ஏதாவது ஒரு தலைவர், தப்பான ஒரு தலைவர் கையில் இந்த நாடும் அதிகாரமும் போயிடுச்சுன்னாக்க பாதிக்கப்படுறது நம்மளாக தான் இருப்போமே தவிர அவங்களா இருக்கவே மாட்டாங்க. யோசிச்சு எதாக இருந்தாலும் முடிவெடுங்க. நன்றி.